delhi பாஜக வெற்றி, பஞ்சாப் ஆம் ஆத்மி ஆட்சி கவிழ்கிறதா? கெஜ்ரிவால் தலையில் பேரிடியை இறக்கிய செய்தி. delhi சட்டசபை தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றிருக்கிறது பாஜக. இந்த வெற்றி சில மாநிலங்களில் ஆளும் சில கட்சிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக திரிணாமுல் காங்கிரஸ் ஆளும் மேற்கு வங்கம், ஆம் ஆத்மி ஆளும் பஞ்சாப், திமுக ஆளும் தமிழகம், காங்கிரஸ் ஆளும் கர்நாடகா மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு பேரிடியை இறக்கியிருக்கிறது பாஜகவின் வெற்றி. ஆம் ஆத்மி கோட்டை என வர்ணிக்கப்பட்ட delhi யை தட்டி தூக்கி இருக்கிறது பாஜக. இந்த நிலையில் தோல்வியடைந்த ஆம் ஆத்மி கட்சிக்குள் புதிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. கட்சி எம்எல்ஏக்கள் பலர் அதிருப்தியில் இருப்பதால் பஞ்சாபில் அக்கட்சியின் ஆட்சி எந்த நேரத்திலும் கவிழலாம் என்று பரவலாக பேசப்படுகிறது. delhi சட்டசபைக்கு சமீபத்தில் நடந்த தேர்தலில் மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் நாற்பத்தி எட்டில் வென்று இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சி அமைக்க உள்ளது. தொடர்ந்து பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த ஆம் ஆத்மி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் மட்டுமே வென்றது. மதுபான ஊழல் வழக்கில் சிறை சென்றதால் delhi முதல்வர் பதவியிலிருந்து விலகிய ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இது புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் புதுடெல்லி சட்டசபை தொகுதியில் அவர் தோல்வியடைந்தது மிக பெரும் சறுக்கலாகவே பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் முதல்வர், எம்பி, எம்எல்ஏ என்று எந்த பதவியிலும் கெஜ்ரிவால் இல்லை. ஆம் ஆத்மி ஆளும் பஞ்சாபில் காலியாக உள்ள லூதியானா சட்டசபை தொகுதிக்கு விரைவில் நடக்கவுள்ள இடைத்தேர்தலில் கெஜ்ரிவால் போட்டியிடலாம் என்றும் பஞ்சாப் முதல்வராக அவர் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின. delhi தேர்தலில் ஆம் ஆத்மியின் மூத்த தலைவர்கள் arvindkejriwal, மணீஷ் சிசோடியா, சோம்நாத் பார்த்தி உள்ளிட்ட பலரும் தோல்வியை சந்தித்தனர். இது ஆம் ஆத்மி கட்சியினருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதை தவிர பஞ்சாபில் இருந்து ராஜ்யசபாவுக்கு எம்பியாவது குறித்தும் அவர் ஆலோசித்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகின. இந்த சூழ்நிலையில் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் தொன்னூற்று ஓரு எம்எல்ஏக்களை delhi க்கு வரும்படி கெஜ்ரிவால் அழைப்பு விடுத்திருந்தார். தன் இல்லத்தில் அவர்களை கெஜ்ரிவால் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். delhi சட்டசபை தேர்தலுக்கு பிந்தைய கணிப்புகளில் பாஜக ஆட்சியை பிடிக்கும் என தெரிய வந்தது. அப்போது பஞ்சாப் காங்கிரஸ் தலைவர் பிரதாப் சிங் பாஜ்வா பேட்டி ஒன்று அளித்திருந்தார். அதில் delhi யில் ஆம் ஆத்மி தோல்வியடைந்தால் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் முதலாளாக கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் சேருவார் என கூறியிருந்தார். மேலும் ஆம் ஆத்மியை சேர்ந்த முப்பதற்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் தன்னுடன் தொடர்பில் இருப்பதாகவும் கட்சியிலிருந்து கூண்டாக வெளியேற அவர்கள் தயாராக உள்ளதாகவும் பஜ்வா கூறியிருந்தார். delhi தோல்வியை அடுத்து கட்சியின் பஞ்சாப் பிரிவில் பலர் அதிருப்தியில் உள்ளதாகவும் எம்எல்ஏக்கள் பலர் கூண்டோடு வெளியேற திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின. இதனால் பஞ்சாபில் ஆம் ஆத்மி ஆட்சி கவிழலாம் என்றும் கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்தே அவர்களை கெஜ்ரிவால் சந்தித்ததாகவும் கூறப்படுகிறது. முதல்வர் பகவந்த் மானின் நடவடிக்கைகளில் அதிருப்தியடைந்த எம்எல்ஏக்கள் கெஜ்ரிவால் முதல்வராக வேண்டும் என ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இதில் கடுப்படைந்த முதல்வர் பகவந்த் மான் ஆதரவாளர்கள் கட்சியை விட்டு தாவ திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.